அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA, நான் உங்கள் சந்தோஷம். வீடுதோறும் விஜய் ரசிகர்கள், சிதறும் திராவிட வாக்கு வங்கி. 26ல் முதல்வராகிறார் விஜய். இதுதான் இன்றைய தலைப்பு. தமிழக வெற்றிக் கழகம் என்கிற பெயரில் கட்சி துவங்கியிருக்கிறார் விஜய். விஜய் 4% தான் வாக்குகளை பெறுவார், விஜய் அரசியலில் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்றெல்லாம் திராவிட தேசிய கூலி பேச்சாளர்கள் பொய்யை பரப்புகிறார்கள். உண்மை என்ன? இந்த கருத்து குருடர்களுக்கு நன்றாகவே தெரியும் விஜயின் பலம் என்னவென்பது. விஜயின் பலம் சாலையில் இறங்கி இனிப்பு வழங்கிய 100 ரசிகர்களை கொண்டது அல்ல. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டிலும் இளைஞர்கள், இளம்பெண்கள் விஜய் ரசிகர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். திமுக, அதிமுக மிக வலுவாக தமிழகத்தில் காலூன்றி இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பமும் கட்சி அடையாளத்தோடு இருக்கிறது. தேர்தல் களத்தில் பெரும் பணம் விளையாடும். ஆகவே விஜய் வெற்றி பெற முடியாது என்றெல்லாம் பேசுகிறார்கள். திமுக, அதிமுக பாதி வீடுகளை தான் கைவசம் வைத்திருக்கிறது. ஆனால் விஜய் ரசிகர்களோ திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து வீடுகளையும் ஆக்கிரமித்து நிற்கிறார்கள். திமுக, அதிமுக அபிமானிகள் தங்கள் பிள்ளைகள் சொல்வதற்கு தான் கட்டுப்படுவார்களே தவிர தங்கள் அபிமான கட்சிகளுக்கு கட்டுப்பட மாட்டார்கள். திமுகவால் பயனடைந்தவர்கள் அந்த கட்சியிலேயே 99% கிடையாது. இந்த இரு கட்சிகளிலும் பூத்து காசுக்காக செயல்படும் தொண்டர்களே இருக்கிறார்கள். உளப்பூர்வமான தொண்டர்கள் கட்சிகளில் இல்லை. ஓட்டுக்கு 1000 ரூபாய், 2000 ரூபாய் என்று கட்சி தலைமை வழங்குகிறது. திமுக பூத்து காசு தொண்டர்கள் பாதியை கொடுத்துவிட்டு பாதியை பங்கிட்டுக் கொள்வார்கள். அதிமுக பூத்து காசு தொண்டர்கள் கால்வாசியை கொடுத்துவிட்டு முக்கால்வாசியை அமுக்கி விடுவார்கள். இருந்த போதும் ஓட்டுக்கு பணம் பெறாதவர்களும் கட்சி பாசத்தில் ஓட்டு போட்டு வந்தார்கள். இன்றைக்கு கட்சிகள் கொடுக்கும் 2000 ரூபாய் மக்களுக்கு ஒரு பெரிய காசு அல்ல. தங்கள் பிள்ளைகளின் விருப்பத்துக்குத்தான் வாக்கு செலுத்துவார்கள் என்பது யதார்த்தம். சீமான் படித்த இனப்பற்றுள்ள இளைஞர்களை தன்வசம் வைத்துள்ளார். ஆனாலும் மொத்த தமிழகத்தையும் தன்வசப்படுத்த கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஆனால் விஜய் அப்படி அல்ல. விஜய் ஒரு தடவை முகத்தை காட்டினால் 30 லட்சம் வாக்கு கிடைக்கும்.
ஊழலுக்கு எதிராக பழ கருப்பையா, தமிழருவி மணியன், அண்ணாமலை உள்ளிட்ட அரசியல்வாதிகளும், அறப்போர் ஜெயராமன், சவுக்கு சங்கர், தமிழா தமிழா பாண்டியன் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அவையெல்லாம் யூடியூப் பார்க்கிற சமூக அக்கறை கொண்ட சில லட்சம் பேருக்கு மட்டுமே போய் சேர்கிறது. ஊழலுக்கு எதிராக விஜய் பேசினால் தமிழகம் முழுவதும் சில மணி நேரங்களில் கோடிக்கணக்கான மக்களை போய் சேரும். திராவிடத்தை ஒழிக்காமல் ஊழலை ஒழிக்க முடியாது. தேசிய கட்சிகளான காங்கிரசும் பிஜேபியுமே ஊழலை பாதுகாக்கும் பிதாமகன்கள். ஊழலை தடுக்க முடியாதது ஏன்? மூன்றெழுத்து மந்திரமாம் எம்ஜிஆர் அடையாளம் காட்டிய அண்ணா மூன்றெழுத்து, அண்ணா தோற்றுவித்த திமுக மூன்றெழுத்து, திமுக கரை கண்ட ஊழல் மூன்றெழுத்து, ஊழலுக்கு துணை நிற்கும் பாஜக மூன்றெழுத்து என மூன்றெழுத்து ஊழலுக்கு விளக்கம் சொல்லிடலாம். அடுத்த 2 ஆண்டுகளில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் 2 கோடி வீடுகளுக்கு நிதி ஒதுக்கப்படும் என்று நிதியமைச்சர் அறிவித்துள்ளார். அதற்கான தொகை 5,30,000 கோடி, அதாவது ஆண்டொன்றுக்கு 1,06,000 கோடி. உண்மையில் 10-20% மட்டுமே மக்களுக்கு போய் சேர்கிறது. வெளிநாட்டில் சம்பாதித்து கட்டிய வீட்டிற்கும் பழைய வீட்டிற்கும் செத்தவர்கள் பெயரிலும் காலி மனைகளின் பெயரிலும் திட்டத்தை ஒதுக்கி வீட்டு உரிமையாளருக்கே தெரியாமல் மொத்தமாக முழுங்கி விடுகிறார்கள். பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் மட்டும் ஆண்டுக்கு 80,000 கோடி அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் அபகரித்துக் கொள்கிறார்கள். இது பற்றி விரிவான தனி காணொலியும் தந்திருக்கிறேன். அடுத்து 100 நாள் வேலை திட்டம். கடந்த 2 ஆண்டுகளாக ஆண்டுக்கு 90,000 கோடி ஒதுக்கப்படுகிறது. அதில் 15,000 கோடி மக்களுக்கு போய் சேர்ந்தாலே பெரிய விஷயம். இதில் ஆண்டுக்கு 75,000 கோடி ஊழல். 100 நாள் வேலை திட்டத்தில் எப்படியெல்லாம் சுருட்டுகிறார்கள் என்பதை பல காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன். திருமண உதவி திட்டத்தில் ஊழல், பேறுகால உதவி திட்டத்தில் ஊழல். ஒரு குடும்ப அட்டைக்கு அரிசிக்கு மட்டும் மத்திய மாநில அரசுகள் ஆண்டுக்கு 8,400 ரூபாய் மானியம் வழங்குகிறது. புளுத்த அரிசியை வழங்குவதால் பாதி பேர் ரேஷன் பொருள் வாங்குவதில்லை. இதில் மட்டுமே பல ஆயிரம் கோடி ஊழல். காலை உணவு, சத்துணவு என்கிற பெயரில் 85% ஊழல். மக்கள் தலையில் வரி சுமையை ஏற்றி வசூலித்த வரி பணத்தில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட சத்துணவு பணியாளர்களுக்கு வீண் சம்பளம். அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லை, அதை தற்காலிகமாக சத்துணவு பணியாளர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். அரசு துறைகள் அத்தனையும் ஊழல். தமிழ்நாட்டில் மட்டும் 10 லட்சம் அரசு ஊழியர்கள் தினசரி லஞ்ச ஊழலில் ஈடுபடுகிறார்கள். அரசு ஊழியர்களில் தமிழ்நாட்டில் மட்டும் 500 கோடியிலிருந்து 1000 கோடி வரை பொருளீட்டியவர்கள் 500 கோடியிலிருந்து 5000 கோடி வரை பொருளீட்டியவர்கள் 1 லட்சம் பேருக்கு மேல். விலைவாசி விண்ணை தொடுகிறது. சமையல் சிலிண்டர் இருமடங்கு உயர்ந்துள்ளது. அரிசி விலை 80% உயர்ந்துள்ளது. மக்கள் உயிர் வாழ முடியாத நிலை நீடிக்கிறது. ஊழலுக்காகவே திட்டங்கள் தீட்டப்படுகிறது. திமுக ஒரு தீய சக்தி என்கிறார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். ஒரு ஊழல் பேயே இன்னும் ஒரு பேயை பார்த்து அலறுகிறது என்றால் ஸ்டாலின் ஆட்சியின் லட்சணத்தை தெரிந்து கொள்ளலாம். மக்களை வாட்டி வதைத்து பெறப்பட்ட வரிப்பணத்தில் சொத்தை திட்டங்களையும் தேவையில்லாத பணியாளர் சம்பளமும் வழங்கி வீணடிக்கிறது. நான் ஜனாதிபதியானால் 75% அரசு ஊழியர்களை குறைப்பேன் என பொருளாதார வல்லுநரும் பணபலம் நிறைந்த அமெரிக்காவின் வேட்பாளருமான விவேக் ராமசாமி ஏழை நாடான இந்தியா விவேக் ராமசாமியின் வழிகாட்டுதலில் செயல்பட வேண்டும். பிரதமர் சொல்கிறார், இந்த ஆண்டில் 50 லட்சம் பேருக்கு வேலை வழங்கியிருக்கிறோம். யார் அப்பன் வீட்டு காசில் வேலை வழங்கினீர்கள்? தனியார் துறையில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துங்கள், சுயமாக தொழில் செய்ய வழிகாட்டுங்கள். அதை விட்டுவிட்டு ஏழை மக்கள் வரிப்பணத்தில் மஞ்சள் குளிப்பதா? மத்திய மாநில அரசுகளின் பியூன்களுக்கு மாத சம்பளம் 40,000 ரூபாய், அதாவது நாள் ஒன்றுக்கு 1300 ரூபாய். இதை எண்ணியில் கிம்பளம் தனி. அவர்கள் வாழ்நாளில் 100 கோடியிலிருந்து 200 கோடி வரை பொருளீட்டுகிறார்கள். சேற்றில் இறங்கி மண் வெட்டுகிற 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு 260 ரூபாய். இது என்ன நியாயம்? 50 ஆண்டு கால திராவிட ஊழலுக்கு விஜய் முடிவுரை எழுதுவார். தமிழகத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் விஜய் ரசிகர்கள் இருக்கிறார்கள். இனி திமுக அதிமுக என்கிற பாரம்பரிய ஓட்டு என்பது எல்லாம் வெற்று கனவாகவே மாறும். இனி உங்கள் 1000 ரூபாயும் 2000 ரூபாயும் மக்களிடம் செல்லாது. ரோட்டில் நடமாடுகிற விஜய் ரசிகர்களை மட்டும் எண்ணாதீர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் எத்தனை ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள், புரியும். திருட்டு திமுகவின் கதை முடிந்தது. திருட்டு திமுகவின் கதை முடிந்தது. விவேக் ராமசாமியின் வழிகாட்டலில் நாட்டை வழிநடத்துவார் எங்கள் விஜய். விஜயின் உண்மை பலம் புரியாமல் சில கூலி பேச்சாளர்கள் உளறுகிறார்கள். அரசு ஊழியர்களில் இருக்கிற திருடர்களும் அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் கமெண்டில் வந்து சகட்டு மேனிக்கு எழுதுவார்கள். அதற்கு உரிய பதிலடி தருவேன். புறப்பட்டதுக்கால் விஜய் ரசிகர் பட்டாளம், தேடுதுகால் திருட்டு திராவிட தேசிய கும்பலை. 55 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழர்களுக்கு விடிவு. விஜயின் லட்சியம் வெல்வது நிச்சயம். 26 தேர்தல் விஜய் தான் முதல்வர். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.